அன்பு என்பது எவ்வளவு அழகானது என்று உன்னிடம் அறிந்தேன். அதே அன்பு எவ்வளவு வலிகளை தரும் என்பதையும் உன்னிடமே அறிந்தேன். அன்பு என்பது வாடிவிடும் சாதாரண மலர் அல்ல, வாடாத இதய மலர். நாம் நேசித்தவர்கள் நம்முடன் இல்லை என்றாலும் நலமுடன் வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. உயிர் பிரியும் பொழுது உண்மையான அன்பையும் ஆழமான நட்பையும் மறக்க நினைப்பதில்லை. உண்மையான அன்புடையவர்கள் அளவுக்கு அதிகமான கண்ணீர் துளிகளை சிந்தியவர்களாகத்தான் இருக்க முடியும். முள்ளின் வலி சில மணித்துளிகள் மட்டுமே வலிக்கும். ஆனால் பிரிவின் வலி ஆயுள் வரை வலித்து கொண்டே இருக்கும். தன் உயிரை எளிதாக மாய்த்து கொள்ள எவரும் நினைக்க மாட்டார்கள். ஆனால் உயிரையே கொடுப்பேன் என்பது உண்மையான அன்பு மட்டுமே.